முனிவர் ஒருவர் தன் மனைவியுடன் தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டார். வழியில் ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அதில் கொத்து கொத்தாய் பழங்கள் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. முனிவரின் மனைவிக்கு மாம்பழம் சாப்பிட வேண்டும் என்று ஆசை வந்தது. முனிவரும் சில பழங்களை பறித்து கொடுத்தார். ஆசையுடன் வாங்கிய அவரின் மனைவி அதை அருகில் இருந்த கூர்மையான ஒன்றை வைத்து அறுத்தாள். மறுகணமே அதிர்ச்சியில் அலறினாள். ஒரே புழுக்கள், மாம்பழம் முழுக்க புழுக்கள் நெளிந்து கொண்டிருந்தது. முனிவர் அதை கீழே போட்டுவிடு, நான் வேறு பழங்கள் பறித்து தருகிறேன் என்று வேறு சில பழங்களையும் பறித்து கொடுத்தார். அதுவும் அப்படியே புழுக்களாகவே இருந்தன. முனிவர் நினைத்தார், அதனால் தான் இவ்வளவு பழங்கள் பழுத்திருந்தாலும் பயனற்று தொங்குகிறது என்று கூறிவிட்டு அருகில் இருந்த ஏரியில் நீர் குடித்துவிட்டு பயணத்தை தொடரலாம் என்று மனைவியுடன் ஏரிக்கு சென்று கையில் நீரை எடுத்தார். கிராமவாசி ஒருவன் ஓடோடி வந்து தடுத்தான். ஐயா, இந்த நீரை குடிக்காதீர்கள், இது கை காலை முடக்கிவிடும், வயலுக்கு பாய்ச்சினால் கூட பயிரெல்லாம் பயனற்ற சாவியாகிவிடும் என்று. முனிவருக்கு ஒரே ஆச்சரியமும் குழப்பமாகவும் இருந்தது. இவ்வூரில் மட்டும் ஏன் மாம்பழமும் இப்படி இருக்கிறது, ஏரி தண்ணீரும் நிறைந்திருந்தும் இப்படி வினோதமாக இருக்கிறதே என்று யோசித்தார். அதன் காரணத்தை அறிய அவர் யோக நிலையில் அமர்ந்தார். அதன் காரணத்தையும் அதன் தீர்வையும் அறிந்தார் முனிவர். போன பிறவியில் மாமரமானது ஒரு பெரிய மேதை. அப்போது அரிய பல நூல்களையும் வித்தைகளையும் கற்றுத்தேர்ந்த மேதையாக அவன் இருந்தான். ஆனால் அதை வேறு யாருக்கும் கற்றுத்தராமலேயே, கற்றுத்தர விருப்பம் இல்லாமலேயே இறந்தும் போனான். தான் கற்ற கல்வி மற்றும் வித்தைகளை அவன் மற்றவர்களுக்கு கற்றுத் தராததால் இப்பிறவியில் மாமரமாய் நின்று ஏகப்பட்ட கனிகளை கொடுத்தாலும் அது யாருக்கும் பயன்படாத புழுக்களை கொண்ட மரமாகவே இப்பிறவியில் நிற்கின்றான். அடுத்தது ஏரி நீர். இவன் சென்ற பிறவியில் மிகப்பெரிய செல்வந்தன். ஆனால் நல்ல எண்ணம் இல்லாத தற்பெருமை கொள்பவன். இவனிடம் ஏராளமான நிலபுலன்கள் அப்போது இருந்தது. ஆனால் யாருக்கும் பயனற்ற, விளைச்சலுக்கு உதவாத தரிசு நிலத்தை தானம் செய்துவிட்டு பூமி தானம் செய்ததாக தற்பெருமை அடித்துக் கொண்டான் அப்போது. அதனால் இப்பிறவியில் ஏரி நிறைய நீர் இருந்தும் அது உதவாமல் பயனற்ற ஏரி நீராய் நிற்கின்றான். அதன் தீர்வையும் உணர்ந்திருந்தார் அல்லவா முனிவர். தான் கற்ற வித்தையை மாமரம் பிறருக்கு கற்பித்தால் அதன் சாபம் நீங்கும் என்றும், ஏரி நீர் பயன்பட வேண்டுமாயின் உண்மையில் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதையும் அவர் அறிந்தார்.
முனிவர் தன்னுடைய தவத்தின் பயனை கொண்டு மாமரத்திற்கு பேசும் சக்தி கொடுத்தார். அதனால் மாமரம் முனிவருக்கு தான் கற்ற கல்வி வித்தைகளை கற்றுக் கொடுத்தது. அதன் பயனாக மாம்பழங்கள் புழுக்கள் நீங்கப்பட்டு மிகுந்த சுவையுள்ளதாக மாறியது. மக்கள் அனைவரும் ருசித்தனர். ஏரிக்கு உள்ளே ஒரு புதையல் இருப்பதை தவ வலிமையால் உணர்ந்த அவர் ஊர் மக்களின் உதவியுடன் அருகில் வேறு ஒரு பெரிய பள்ளம் தோண்டி நீரை அங்கே வடிந்து போகும்படி வாய்க்கால் வெட்டி நீரை வெளியேற்றி பின் அங்கிருந்த புதையலை எடுத்து ஊர் மக்களின் உதவியுடன் பல வறியவர்களுக்கு உதவி செய்து பல நன்மைகள் மக்களுக்கு செய்ததால் ஏரி நீரும் சாபம் நீங்கப்பட்டு குடிப்பதற்கு உகந்த நீராக மாறியது. மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். நாம் வாழும் காலத்தில் அடுத்தவருக்கு பயன்படும்படி வாழ வேண்டும். தான தர்மம் செய்யும் போது தன்னலமற்று பிறருக்கு உதவ வேண்டும். சுயநலம் இருக்கக்கூடாது. இல்லையேல் அதற்கான பலனை நாம் அடுத்த பிறவியில் அனுபவிக்க நேரிடும். மீண்டும் ஒரு நல்ல கதை மூலம் சந்திக்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.